சந்திர பிரபை வாகனத்தில் ஒய்யாரமாக பவனி வருகிறார் மலையப்ப சுவாமி. ஏனென்றால் சந்திரன் எம்பெருமானின் நாபி பகுதியில் இருப்பதால் அங்கு வருபவர்களுக்கு இல்லை என்று சொல்லாமல் அன்னம் பாலிக்கிறார். எப்பொழுதுமே குளிர்ச்சியாக இருக்கிறது. என்னதான் வெயிலின் தாக்கம் இருந்தாலும் குளிர்ச்சிருந்து கொண்டே இருக்கும். அப்பேற்பட்ட தன்மையுடைய சந்திர பகவான் என்று எம்பெருமானை தாங்கிக் கொண்டு மாலை வேளையில் பவனி வந்து நம்மையெல்லாம் காத்து ரட்சிக்க காப்பாற்ற வந்திருக்கிறார். நம்முடைய கர்மவினையும் ஊழ்வினையும் பாபவினையும் செய்வினையும் போக்கப்பட்டு நம்மை காப்பதற்காகவே திருமலையில் நாட நாலு மாட வீதி பவனி வருகிறார். அதேபோல் இங்கு தன்னை நாடுபவர்கள், தன்னை வேண்டுபவர்கள், தன்னை வணங்குபவர்கள், தன்னை நினைப்பவர்கள், தன்னை பிரார்த்திப்பவர்கள், பிரார்த்திப்பவர்க்கும் அனுகிரமண மூர்த்தியாக சந்திரபகவான் நின்று அனுகிரகம் செய்து காத்திரட்சித்து காப்பாற்றுகிறார். அப்பேற்பட்ட ஒப்பற்ற தெய்வமான சீனிவாசனை நாம் பாதம் பணிவோம், பாதம் பற்றி கொள்வோம், உய்வோம், உய்பவர்க்கு உய்வண்ணம் என்பது போல் நாம் அனைவரும் ஜீவன் முக்தர்களாகி எம்பெருமானை நாமத்தை சொல்லி, கோவிந்த நாமத்தை சொல்லி நாமும் இருக்கும் வரை நோயில்லாமல் பயமில்லாமல் வாழ்வாங்கு வாழ வேண்டும், வாழ வைப்பார், வாழ வைக்க வேண்டும் என்று ஒவ்வொரு குடும்பத்திற்காக பிரத்யேக பிரார்த்தனை. இவை செய்யக்கூடிய அனைத்துமே உங்களுடைய நலன், உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய பாதுகாப்பு என்றுதான் என்னுடைய சங்கல்பம் இருக்கும். அதனால் கவலை வேண்டாம், குறை வேண்டாம், குறை இல்லை. அப்பேற்பட்ட ஒப்பற்ற தெய்வமான சீனிவாசனின் பாத கமலங்களை பற்றி கொண்டு நாம் வாழ்வோம், வளமாக வாழ்வாங்கு வாழ்வோம். இன்னொன்று சின்ன வேண்டுகோள், அந்த காணொலி அனுப்பிச்சோடனே அதை பார்த்துட்டு அதுக்கு உண்டான கமெண்ட்டை போடுங்க. அப்படிதான் இந்த Ramanujar kurathalvar என்று சொல்லக்கூடிய யூடியூபுக்கே ஒரு மரியாதை. பார்க்குற இல்லைன்னு இல்லை, லைக்குக்கு சில பேருக்கு சில போட மாட்டேன்றா, கமெண்ட்டும் போடுங்க. இது உங்களுக்காக நீங்கள் செய்கிறது. நம்ம எவ்வளோ அழகாக இருக்க தெய்வத்தை பார்க்குறோம், அதற்கு பிரதிபலமானதாக உங்களுடைய வார்த்தைகள், உங்களுடைய அந்த லைக் என்று சொல்றதையும் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்காக பிரார்த்திக்கிறோம், பிரார்த்தனை செய்கிறோம். ஓம் நமோ வெங்கடேசாய நமக.